கோவை தடாகம் சாலையில் உள்ள மலங்கர ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சர்ச் கிறிஸ்டா சிஷ்ய ஆசிரமத்தில் நவதி 90வது ஆண்டு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கேரள மாநிலத்தின் மலங்கரா ஆர்த்தடாக்ஸ் சிரியன் திருச்சபையின் முதல் மிஷன் மையமாக கோயம்புத்தூரில் கிறிஸ்டா சிஷ்ய ஆசிரமம் தடாகம் பகுதியில் 1936ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. மலங்கரா ஆர்த்தடாக்ஸ் சிரியன் திருச்சபையின் உறுப்பினர்களான அருட்தந்தை KC Varghese மற்றும் DO Matthew ஆகியோருடன் இணைந்து ஆங்கிலிக்கன் பிஷப் ஹெர்பர்ட் பக்கிங்ஹாம் வால்ஷ் இந்த ஆசிரமத்தை நிறுவினார். மேலும் பிஷப் வால்ஷ் நினைவு ஓய்வு மையம், கிளேர் வால்ஷ் படிப்பு மையம் மற்றும் நூலகம், சக்ரியா மார் தியோபிலோஸ் முகாம் மையம், பிஷப் வால்ஷ் நினைவு மருத்துவமனை, பிஷப் வால்ஷ் நினைவு பள்ளி, சக்ரியா மார் தியோபிலோஸ் நினைவு நோய் தடுப்பு சிகிச்சை பிரிவு, மன்னார்காடு தென்கரை கிளை CS ஆசிரமம் போன்றவை செயல்பட்டு வருகிறது. கோவை தடாகம் மலங்கர ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சர்ச் கிறிஸ்டா சிஷ்ய ஆசிரமத்தில் நவதி 90வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் தொடக்க விழாவானது 2026 பிப்ரவரி 5ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6 மணி முதல் 7:30 மணி வரை ஆசிரம வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனை கிழக்கிந்திய கத்தோலிக்கரும் மலங்கர பெருநகர பேராயருமான புனித பசேலியோஸ் மார்த்தோமோ மேத்யூஸ் நவதி கொண்டாட்டங்களை தொடங்கி வைத்தார். அமெரிக்க ஆர்த்தடாக்ஸ் திருச்சபையின் பேராயர் மேதகு மைக்கேல் டஹூலிச் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக கோவை தடாகம் சாலையிலுள்ள மலங்கர ஆர்த்தடாக்ஸ் சிரியன் சர்ச் கிறிஸ்டா சிஷ்ய ஆசிரமத்தின் வரலாறு காணொளி விளக்க காட்சி வெளியிடப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் விளக்கேற்றி வைத்தனர். அருட்தந்தை ஜிவன் பிலிப் வரவேற்புரை வழங்கினார். HG bishop Geevarghese Mar Coorilos தலைமையுரையாற்றினார். HH Baselios Marthoma Mathews தொடக்க உரையாற்றினார். அமெரிக்காவில் உள்ள ஆர்த்தடாக்ஸ் சர்ச் சினோத் செயலாளர் பேராயர் மோஸ்ட் மைக்கேல் டஹூலிச் தலைமை உரையாற்றினார். தொடர்ந்து CS ஆசிரம நவதி லோகோ வெளியிடப்பட்டது. இதில் கொச்சின் மறைமாவட்ட HG doctor Yakob Mar Ironios, Thumpamon மறைமாவட்டம் HG doctor Abraham Mar Seraphim, Coimbatore cathedral புனித மேரி பாதிரியார் அறங்காவலர் டாக்டர் தாமஸ் அமையில், அறநிலை அறங்காவலர் ஸ்ரீ ரோனி வர்கீஸ், மலங்கரை ஆர்த்தடாக்ஸ் சர்ச் சங்க செயலாளர் வழக்கறிஞர் பிஜு உம்மன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் நஞ்சுடாபுரம் VKV Sundarraj, திருச்சபையின் பிற ஆயர்கள் மற்றும் சகோதரி திருச்சபைகளின் ஆயர்கள் மற்றும் குருமார்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஆச்சாரியா கிறிஸ்டா சிஷ்ய ஆசிரமம் பாதிரியார் மகேஷ்பால் நன்றியுரை ஆற்றினார்.
ஓகே, இது கோயம்புத்தூர் கிறிஸ்து சிஷ்ய ஆசிரமம். இது ஸ்டார்ட் பண்ணுறது பிஷப் பக்கின்ஹாம் வால்ஷ். அவர் இங்கிலாந்து அயர்லாண்டில் வந்து 1936இல் வந்து இங்கே ஆசிரமம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ அதோட 90வது ஆனிவர்சரி தான் கொண்டாட போகிறோம். இப்போ அது சீஃப் கெஸ்டாகி எங்களோட சர்ச்சோட ஹெட் பெசேலியோஸ் மார்த்தோமா மேத்யூஸ் திருதியன் காதோலிக்கா பாவா வந்திருக்காங்க. தென் அவங்களோட நிறைய பிஷப்ஸு, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் எல்லாருமே வந்து அந்த 19th anniversary இந்த ஆசிரமத்தோட கொண்டாட போகிறோம். ஓகே, இந்த ஆசிரமத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா மேரிடு ப்ரீஸ்ட்டும் இங்கே வந்து சர்வீஸ் பண்ணலாம், அதுதான் மெயின். செகண்ட் திங் is இப்போ எங்களோட எல்லா monastery system started our church members. இது டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா எங்களோட ஃபவுண்டர் பெக்கன்ஹாம் வால்ஷ் அவர் அயர்லாண்டில் தான் பிறந்து இங்கே வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க.
சார், நவதியோட சிறப்பு என்னங்க சார்?
நவதினா இப்போ எங்களோட இப்போ இதுக்கு இந்த ஆசிரமத்துக்கு நிறைய இது இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா சர்ச்சுமே அவரோட சர்ச்சுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் இந்த சர்ச் அப்படி கிடையாது. எக்யூமெனிக்கல் மெயின் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லா சர்ச்சும் இன்க்ளூட் பண்ணி ஒர்க் பண்ணுற அந்த மாதிரி ஒரு சர்வீஸ் மைண்டு தான். அதுதான் மெயின். நவதி என்னென்னா இப்போ எதுக்குன்னா 90 வருஷம் ஆயிடுச்சு. அதனால அதோட ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன். இது ஒரு 1 இயர் ப்ராஜெக்ட் மாதிரி தான் பிளான் பண்ணுறோம். இந்த நவதியோட சேர்ந்து சேரிட்டி மெயின் ஃபோக்கஸ் பண்ணுறது, அவ்வளோதான்.
സന്തോഷത്തോടെയാണ് ഇവിടെ നിൽക്കുന്നത്. ക്രിസ്തു ശിഷ്യാശ്രമം 90 വർഷങ്ങൾ കടന്നു പോകുമ്പോൾ നമ്മുടെയൊക്കെ എല്ലാവരുടെയും ഹൃദയത്തിലേക്ക് വരുന്നത് അനേകമായിരം സാധുജനങ്ങളുടെ പ്രാർത്ഥനയാണ് ഈ ഒരു കെട്ടിടങ്ങൾ ഇന്ന് നിൽക്കുവാനായിട്ടൊക്കെ കാരണം. എത്ര പേരുടെ കണ്ണീര് ഒപ്പുവാൻ, അനേകം പേരുടെ കണ്ണീരൊപ്പുവാൻ, അനേകം പേർക്ക് തണലാകുവാൻ, അനേകം പേർക്ക് എല്ലാ തരത്തിലുള്ള കൈത്താങ്ങാകുവാനായിട്ട് ഈ ആശ്രമത്തിൻ്റെ പ്രവർത്തനം ഏത് തരത്തിൽ വേദനിക്കുന്നവരെ അവരെ ഏത് രീതിയിലാണെങ്കിൽ ഒരു നേരത്തെ ഭക്ഷണം കൊടുത്താണെങ്കിലും കുറച്ച് അരി കൊടുത്താണെങ്കിലും അതോടൊപ്പം തീരെ സാധുക്കളായി വയ്യാതെ കിടക്കുന്നവർക്ക് ആശ്രയമായിട്ട് ചെല്ലുന്ന എല്ലാ പ്രവർത്തനത്തിലും ഈ ആശ്രമത്തിൻ്റെ പ്രവർത്തനം പാലിയേറ്റീവ് കെയറിലൂടെയൊക്കെ പൂർണ്ണമായ രീതിയിൽ, പ്രത്യേകിച്ച് ഇവിടെ ആശ്രമവുമായിട്ട് ബന്ധപ്പെട്ട് അടുത്ത് താമസിക്കുന്ന തടാക മേഖലയിലുള്ള സാധുജനങ്ങളുടെ പ്രവർത്തനത്തിലൂടെ ഇത് നമുക്ക് കാണാൻ സാധിക്കും.